வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரபாகுத்தேவர் அந்த சிறைச்சாலைக்குள்ளே சென்று ஜெயந்தனை நேரில் பார்த்துட்டார். பார்த்து ஜெயந்தனிடம் சொல்கிறார், நீ கவலைப்பட வேணாம், உங்க அப்பா இந்திரன் வந்து என்கிட்ட சொல்லி அனுப்புனார், அதனால தான் நான் உன்னை முதல்ல பார்க்க வந்திருக்கிறேன். நம்மளுக்கு சிவபெருமானுடைய குமாரன் தோன்றிட்டார், வந்து தாரகாசுரனையே வதம் செய்தாச்சு, சூரனுடைய அண்ணன் தம்பிங்கள்ல ஒருத்தனை கொன்னாச்சு. இப்போ முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல வீட்டு இருக்கிறார். இப்போ நேரடியாக நாங்கள் போருக்கு வரலான்னு தான் இருந்தோம். ஆனால் முருகப்பெருமான் வந்து அவகாசம் கொடுக்கிறார், என்னை தூது அனுப்பியிருக்கிறார். நான் சென்று சூரனிடம் சென்று பேசி உங்களை எல்லாம் விடுவிக்க சொல்கிறேன். அவன் ஒருவேளை விடுவித்தான்னா தப்பிச்சான், இல்லைன்னா போரோட வந்து இவனை எப்படியும் வீழ்த்தி உங்களை எல்லாம் மீட்டுடுவோம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஜெயந்தனிடம் வீரபாகுத்தேவர் குறிப்பிடுகிறார். அவன் முகம் வாட்டமா இருந்தது இல்லையா, ரொம்ப கவலைப்பட்டிருந்தான். அதுக்காக வீரபாகுத்தேவர் வந்து சொல்றார், உளவுதல் கடந்த திருத்தோணு உன்னுதீர் உன்வார்க்கு உள்ளபடி அருளும் முருகன். முருகன் எப்படிப்பட்டவரானா, வழிபடுபவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அத்தனையும் தருபவன். தன்னை வழிபட்டுட்டாங்கன்னா அவர் விட மாட்டார். அவங்களுக்கு கேட்டதை கொடுக்காத இருக்கவே முடியாதான் முருகரால. அதை கொடுப்பார். சொல்றார், உன்வார்க்கு உள்ளபடி அருளும் முருகன். வழிபாடு செய்பவர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, அவனை உள்ளன்போடு யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியவன் சொல்றார். வீரபாகு சொல்றார், அவர் கூட இருக்கிறவர். உள்ளபடி அருளும் முருகன் உலகம் படைத்த பிரம்மனும் மற்றும் உளவானோர் குலமெல்லாம் தழைக்கும் என்றால் சொல்றார், உலகம் படைத்த பிரம்மனோ மற்றும் உள்ள வானோர் குலமெல்லாம் தழைக்கும் என்றால் உன் குறை ஒரு குறையா, எல்லாம் உன் குறைய மாறிடும், கவலைப்படாத, வெகு விரைவில் அப்படின்னு சொல்லி வீரபாகுத்தேவர் அவங்களுக்கு எல்லாம் அந்த வந்த முருகனுடைய தத்துவத்தை சொல்றார். சிவன் தன்னுடைய 6 முகத்திலிருந்து 6 தீப்பொறிகள் வந்து நேரடியாக பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொண்டு நம்ம எப்படி மானுடர்களாக பிறந்து வாழ்கின்ற அத்தனை பேர்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு இறைவனாக சிவனே சிவகுமாரனாக வந்திருக்கிறார். இப்போ அவர் வந்துட்டார், அதனால நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்னு இவங்களுக்கு தெள்ள தெளிவா முருகனுடைய அவதாரத்தை பத்தி தெரிவித்துக் கொள்கிறார். ஏன்னா நம்மளுக்கு நல்லது வரப்போதுன்னு முன்னாடி தெரியறதே மிகப்பெரிய நிலை. அடுத்தது நம்மளுக்கு நல்லது வரப்போகுதுன்னு தெள்ள தெளிவா தெரியுதுன்றதே அதுவே தவம்.
மிகப்பெரிய தவம் அது. அடுத்தது நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுப்பா அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியுதுன்னா பெரிய வரம் அதுவே. அப்படி இவருக்கு முன்னாடியே இவர் சொல்றார், இதெல்லாம் நடக்க போகுது, நீ கவலைப்படாத அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்க அத்தனை பேரும் ரொம்ப ஆனந்தம் கொண்டார்கள். வீரபாகு தவிர இவங்கெல்லாம் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு சொல்றார், நான் முக்கியமான வேலையை வந்திருக்கிறேன், சாமி கொடுத்த வேலையை நான் உங்களை பின்னாடி வந்து சந்திக்கிறேன், இப்போ நான் வந்து அவங்கள போய் நான் தூதுக்கு வந்திருக்கிறேன், அதை போய் நான் செய்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறையிலிருந்து வெளியே வருகிறார். அணுவா மாறி வெளியே வருகிறார். மாறி வெளியே வந்துட்டு நார்மல் ரூபம் எடுக்கிறார். முதல்ல விஸ்வரூபம் எடுத்து வந்து தாக்கினார். அதுக்கப்புறம் அணுவாகி உள்ள வந்து இப்போ உள்ள வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நார்மல் ரூபம் எடுக்கிறார். எடுத்து நேராக என்ன பண்றார், அந்த அரியணை இருக்க சூரன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த அந்த அரண்மனைக்குள்ளே நுழையிறார். அப்படி அவர் நுழையும் போது பார்க்கிறாராம், பக்கத்துல இருந்த மண்டபங்கள்லாம் தங்கத்தாலே கதவுகளாம். அந்த தங்க கதவுகளே வைரம் கற்கள் பதிக்கப்பட்டு அற்புதமான வளமாக அங்க பார்க்கிற யாருக்கும் நரை திரை மூப்பு இல்லை, யாரும் வயசானவங்களே இல்லை, யார் முடியும் வெளுத்து போல, யாரும் தளரல. ஏன்னா இங்க அத்தனை கண்ட்ரோல் அவன் தான் சொல்லிட்டானே, எமனே இங்க வர்றது இல்லடா, என்ன கேட்டுதான் உயிர் எடுத்துன்னு போகணுன்ட்டான். எல்லாரும் அதே இளமையாவே, எல்லாரும் ஆரோக்கியமாவே, நோய் நொடின்னு யாரும் இல்லை, செல்வம் இல்லாமல் குன்றியும் ஒரு நார்மலா ஒரு பரிதாபமான சூழ்நிலையில யாரும் பார்க்கலையா. வீரபாகுத்தேவர் சொல்றார், அப்படி இருக்குதா அந்த வளங்கள் எல்லாம். அதை பார்த்துட்டு அவர் சொல்றார், மெய் ஜோதி தங்கு சிறு கொல்லி தன்னை விறகின்மை கொண்ட குருகார். என்ன சொல்றாரு, தூக்கணாங்குருவி கூடு பார்த்துருப்போம் இல்லையா? இந்த தூக்கணாங்குருவி கூடு தன்னா அது மாதிரி யாருங்க இன்ஜினியர், எந்த இன்ஜினியருங்க கட்ட முடியும்? அதுக்கு இருக்கிற அறிவுல எங்கிருந்தோ கிளைய கிளைய கொண்டு வந்து எப்படியோ செய்து ஒரு அற்புதமா கூட்ட அப்படி கட்டிடும். இப்போ வீடு கட்டணும்னா தூக்கணாங்குருவி கட்டுதுன்னா போல் கீழே இருக்கும். இப்போ இப்படி இருந்தா தானேங்க கொட்டாது. இப்போ குருவி வந்து முட்டை வைக்கணும்னா கீழே க்ளோஸ்ல இருக்கணும். க்ளோஸ்ல இருந்தால் தான் முட்டை வச்சா கீழே விழாது. ஆனால் ஆக்சுவலாக தூக்கணாங்குருவி கூடி தலைகீழே கட்டும், கீழே போல் இருக்கும், மேலே க்ளோஸ்ல இருக்கும். இப்போ எப்படி அது முட்டை வைக்கும் அப்படின்னா, அது உள்ள பெட்ரூம் தனியா, அதுக்கு தனியா, உள்ள அது நுழைஞ்சி போற மாதிரி மட்டும், அதுக்கு தனியா லேயர், அதுக்கு தனியா லேயர், அப்படி பல லேயர்களை வச்சு களிமண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து வச்சு அதில் முட்டையை வச்சுட்டு வெளியே வந்துடும் தூக்கணாங்குருவி. அப்படி வச்சுட்டு வெளியே வந்துடும்.
அவ்வளோ பெரிய மரத்துல இருந்தனால பாம்புகள்லாம் ஏறி அந்த முட்டைகளெல்லாம் கொத்தி சாப்பிட்ரும். அதனால அதுக்காக என்ன பண்ணும், பகல்ல இது பாதுகாத்துக்கும், இரவு நேரத்துல பாம்பு வந்தாலும் தெரியாது, எது வந்தாலும் தெரியாது இல்லையா? எலக்ட்ரிசிட்டி தேவையாச்சே, கரண்ட் தேவையே. என்ன பண்ணுமா, தூக்கணாங்குருவி போய் மின்மினி பூச்சியை பிடிச்சி எடுத்துன்னு வந்து அந்த களிமண்ணில் கொத்தி விட்டுரும். அது நைட்டு ஃபுல்லாக மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு எரியிற வெளிச்சத்துல அது பாதுகாத்துக்கும் தன்னுடைய குட்டிகளை. இது எல்லாருமே படிச்சிருப்போம். மறுநாள் காலையில் விடிஞ்சா அது தட்டி தூக்கி போட்டுரும், உயிரோட எடுத்து வெளியே போட்டுரும். அது அந்த மினுக்காம்பூச்சி இரவுக்கு ஒண்டி no current bill, no electricity, அதை தூக்கின்னு வந்து எடுத்துன்னு வந்து வச்சிரும். இப்படி வந்து தொடர்ந்து செய்யும். எவ்வளோ அறிவு பாருங்க. அதுதான் அதை இங்க குறிப்பிடுகிறார். மெய் ஜோதி தங்கு. அப்படி அந்த தூக்கணாங்குருவி கூடு மினுக்காம் பூச்சி எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்கு பதில் ஒரு சிறு நெருப்பு, அதுதான் மினுக்காம்பூச்சின்னு நினச்சிட்டு எடுத்துன்னு வந்து நெருப்பு வச்சா என்ன ஆகுது? அத்தனை கூடும் எரிஞ்சு சாம்பலா போகும் இல்லையா? அவ்வளோ கஷ்டப்பட்டும் ஒரே ஒரு சின்ன துளி நெருப்பு எடுத்துன்னு வந்து வச்சா முடிஞ்சுதே. அதை மாதிரி சொல்றார். மெய் ஜோதி தங்கு சிறு கொல்லி தன்னை, விறகின்மைன்னா அறிவு இல்லாத அறிவின் விறகின்மை கொண்ட குறுகார் கச்சோதம் என்று குடம்பையுள் புகுத்தி மாண்ட கதை போல். கச்சோதம்ன்றது அந்த மினுக்காம்பூச்சியை சொல்றார். கச்சோதம் என்று குடம்பையுள் புகுத்தி மாண்ட கதை போல் அச்சோ என்று பல் இமையோரை சிறை வைத்த பாவம் அதனால். எங்க சொல்லி எங்க எடுத்துட்டு வந்து விடுறாரு பாருங்க. இந்த மாதிரி தூக்கணாங்குருவி கொடுக்க அது போய் மினுமினுக்காம்பூச்சி வைக்கிறதுக்கு பதில் ஒரு விறகுல தீ எடுத்து போய் வச்சா எப்படி எரிஞ்சு போகுமோ அதை மாதிரி இவன் இவ்வளோ வளங்களை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறான். இந்த வீர மகேந்திரபுரியில 1008 அண்டங்களில இருக்கக்கூடிய அற்புதமான அனைத்து விஷயங்களும் இங்க வச்சிருக்கிறான். இவ்வளோ சிறப்பா இருக்குது இந்த ஊரு. ஆனா அந்த மினுக்காம்பூச்சி எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு பதில் ஒரு நெருப்பு எடுத்து போய் வச்சா மாதிரி இப்படி ஏற்பட்ட இவனுடைய ஆட்சியில தேவர்களை கூட்டுன்னு வந்து சிறை வச்சான் பாத்தீங்களா? அந்த நெருப்பே இது அத்தனையும் பத்தி எரிஞ்சிருமேடா. அது இவரு சொல்றாரு பாருங்க, மெய்ஜோதி தங்கு சிறு கொல்லி தன்னைன்னாரு பாருங்க. வார்த்தை பாருங்க, கொல்லி வச்ச மாதிரி ஆயிடுது அவனுடைய ஆட்சிக்கு. சிறு நெருப்புன்னு சொல்லுவோம் நம்ம. சொல்றாரு, அடிச்சு சொல்றாரு பாருங்க, கொல்லி வச்சிட்டான் அவனுடைய வாழ்க்கைக்கு அவனே. அவன் பாட்டுன்னு 1008 அண்டங்களையும் வச்சுக்கின்னு அவன் பாட்டுன்னு வாழ்ந்துருக்கலாமே. எதனால தேவர்களை கூட்டின்னு வந்து சிறை வைக்கணும்? அவங்க பாட்டுன்னு அவங்க இருக்கணும். இவங்களுக்கு அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க.
சரண்டர் ஆகல, முரண்டு பிடிச்சான்னா பரவாயில்ல, அவன் தான் சரண்டர் ஆயிட்டானே, நீ ஒரு பக்கம் கடடா, என் கண்ட்ரோல் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டு ஆட்சி நடத்தலாமே. அத்தனை பேரையும் கூட்டின்னு வந்து வச்சு தொந்தரவு பண்றானே, மிகப்பெரிய தப்பு இல்லையா? இவ்வளோ அழகா கட்டி தூக்கணாங்குருவி கூடு வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டி அதுல பெட்ரூம்லாம் வச்சு அதுல குழந்தைங்களை முட்டைகளை பாதுகாத்துன்னு இருக்கும்போது அதுங்களுக்கு வெளிச்சம் தேவைன்னு சொல்லிட்டு அந்த மினுக்காம்பூச்சி எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்கு பதில் ஒரு கொல்லி கட்டை எடுத்துன்னு வந்து வச்சா கூடு மொத்தம் எரிஞ்சு இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போகுமே. அது மாதிரி இவன் இவ்வளோ வரம் வாங்கி இவ்வளோ நிலையில இருந்தும் தேவர்களை கூட்டின்னு வந்து சிறை வச்சு மொத்தம் போதே அப்படின்னு பெரியவர்களுடைய எண்ணம் பாருங்க. என்று கச்சோதம் என்று குடம்பையுள் புகுத்தி மாண்ட கதை போல் அச்சோ என்று பல் இமையோரை சிறை வைத்த பாவம் அதனால் இச்சூரபத்மா நாளை முடிவடைவதும் இதற்கோர் ஐயம் இல்லையே. சத்தியம் அடைய போறான்ட்டார், இதுல ஒரு சந்தேகமே கிடையாதுன்ட்டார். மெய் ஜோதி தங்கு சிறு கொல்லி தன்னை விறகின்மை கொண்ட குருகார் கச்சோதம் என்று குடம்பையுள் புகுத்தி மாண்ட கதை போல் அச்சோ என்று பல் இமையோரை சிறை வைத்த பாவம் அதனால் இச்சூரபத்மா நாளை முடிவடைதும் இதற்கோர் ஐயம் இல்லையே என்று கச்சியப்பர் அருமையாக எடுத்துக்கொண்ட கருத்திலே அற்புதமான கவிதை எழுதுகிறார், அற்புதமான பாடல் இது. இதே மாதிரி அவர் அந்த நடந்த சம்பவத்தை சொல்கிறார். சாதாரணமான வடிவம் எடுத்துக்கொண்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறார். உள்ளே பார்த்தா சூரபத்மன் உட்கார்ந்து நிற்கிறான். 16 அடி மேல சிங்காசனம், அரியாசனம்னு வாங்க, அரின்னா சிங்கம், உட்கார்ந்து நிற்கிறான் 16 அடிக்கு மேல. அவ்வளோ வழியில எல்லாம் அசுரர் கூட்டம், எல்லாம் பல மந்திரிகள், எண்ணில் அடங்காத அவையில அவ்வளோ பேர் இருக்காங்களாம். அப்படி அவன் பார்த்தா போதுமே அப்படின்னு பார்த்துங்கிறாங்களாம். அவன் பார்த்தா நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் வளர ஆரம்பிச்சிடும். பார்க்கும்போது ஒரு கும்பிடு, பார்க்காத போது ஒரு கும்பிடு, கும்பிடு போடுறாங்க. ஒருவேளை அவர் பார்த்துருக்க மாட்டாரோ, மறுபடியும் போடுவோம் ஐயா. ஏன்னா அவன் பார்த்தான்னா அதனோட வாழ்க்கை உயர்ந்துடும். அப்படி தன் கும்பிடு அவனுக்கு தெரியுமா, நான் போடுற கும்பிடு அவருக்கு தெரியுதா அப்படின்னு அவருடைய விழி ஒரு தடவை நம்ம மேல படாதான்னு சொல்லி அத்தனை பேரும் அங்க சூரபத்மனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர் உள்ள என்ட்ரி கொடுக்கிறார். வீரபாகு தேவர் அப்படியே உள்ள நுழையிறார். பார்த்தா அப்படி இருக்கா, அந்த வர்ணிக்க முடியல அவரால், அவ்வளோ சொல்றார். உள்ள பார்த்தா அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதை சொல்றதுக்கு, அதை பார்க்கறதுக்கே தவம் பண்ணிருக்கணுன்றாரு. அதை சொல்லணும்னா ஒரு நாக்கு பத்தாது, அதை கேட்கணும்னா உடம்பு முழுக்க காது இருக்கணும்ன்றார். அவ்வளோ சிறப்பா இருக்குது அது. ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பதற்கு ஒரு கண் வேணுமா, அந்த ஒவ்வொரு கண் பார்த்ததே சொல்றதுக்கு ஒரு நாக்கு வேணும், அந்த சொல்றதை கேட்கறதுக்கு அத்தனை காதுகள் வேணும்ன்றார். அப்படி இருக்குது அந்த இடம். இப்போ இதை சொல்லிட்டு ஒரு உள்ள போய் பார்க்கிறார். பார்த்தா 16 அடி மேல உட்கார்ந்துட்டு சூரபத்மன் அப்படியே பெரிய சிங்காசனத்துல உட்கார்ந்து கொண்டு அரியணை புரிந்து கொண்டிருக்கிறான். அத்தனை பேரும் அவர் கீழே சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்கொள்ளா காட்சியா இருக்குதான். அப்படி அமர்ந்து கொண்டு வைபோகத்துல அவன் இருக்கிறான்.
இவர் போறார். பார்த்தா இவரு இப்போ சாதாரண ரூபத்தில் இருக்கிறார், இவ்வளவுதான் இருக்கிறார். அவன் பார்த்தா எவ்வளோ உயரத்துல உட்கார்ந்து நிற்கிறான். இதை பார்த்தாரு இவரு, நம்ம இப்ப இங்கிருந்து அவனை நிமிர்ந்து பார்த்து பேசினா அது வந்து முருகனுக்கு அவமானம். ஏன்னா நம்ம பெரிய இடத்துல இது வந்து இருக்கிறதுனால அந்த நிலையில நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். நம்ம ஸ்டேட்டஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்டஸோட அப்படியே மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா அவன் நம்மளை சீப்பாக நினைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இவன் மேலே உட்காந்துருக்கும் போது முருகனுடைய சீடனா நான் வந்துருக்கிறேன், அப்ப நான் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு முருகா அப்படின்னு நினைச்சாராம் பாருங்க. அதுக்கு வந்து சொல்றார், நித்தில பந்தரும் சிவிகையும் நெறியே முத்தமிழுக்கொரு முதல்வனாம் மதலை முதல்வன் பொய்த்தவாறு போல குமரவேல் வீரனுக்கு அத்தலை வந்ததோர் மடங்கல் அரிய சிங்காசனம் வந்தது. என்ன சொல்றாரு, முத்தமிழுக்கு ஒரு தலைவன்னா யாரு? திருஞான சம்பந்தரை குறிப்பிடுகிறார் கச்சியப்பர். சிவபெருமான் திருஞான சம்பந்தர் அவருடைய அருளாலே பிறந்தவர். நான் சொன்னேன் இல்லைங்களா, பரமுத்தி போக வேண்டிய ஆளு. படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், இது 5 தொழிலையும் ஒரு உயிர் தான் செய்யுது. பக்குவம் உள்ள மிக உயர்ந்த ஆன்மா, அது ஒரு முக்தி நிலை. அதுக்கு அடுத்தது அந்த நிலையில இருக்கிறவங்க பரமுக்தி போகணும்னு தான் தவம் பண்ணிக்கிறாங்க. அப்படி அந்த நிலையிலிருந்து பரமுக்தி போக வேண்டிய ஆளு ஞான சம்பந்தர். அவரை நீ போய் உனக்கு கீழே ஒரு வேலை இருக்குது, எனக்காக அதை போய் வேலையை செய்துட்டு வான்னு ஒன்னால தான் முடியும்னு அவர் அமுச்சு விட்டார் சிவபெருமான். அவர் அங்க போக வேண்டிய ஆளை இங்க அனுப்பிட்டாங்க. அப்படி அவர் தனக்காக வந்து இந்த சேவையை செய்யறாருன்ட்டு அவர் நடந்து வரும்போது சிவபெருமானால தாங்கிக்க முடியல. ஞானசம்பந்தர் நடந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் தாங்கிக்க முடியலன்ட்டு என்ன பண்றாரு, முத்து சிவிகை தருகிறார், வெண்கொடை தாரை. அவர் வந்தாலே 2000 3000 பேர் வருவாங்க. அவரு நடந்து வரக்கூடாதுன்ட்டு சாமி வந்து பல்லக்கு கொடுத்தார், சாமி கொடுத்தார். திருஞான சம்பந்தர் வரலாறு கூறுது. அதை இங்க பதிவு பண்ணுகிறார் கச்சியப்பர். எப்படி சிவபெருமான் வந்து தன்னுடைய அடியோனாகிய ஞான சம்பந்தருக்கு முத்தமிழுக்கும் ஒரு தலைவனாகிய முதல்ல என்ன குழந்தைய சொல்றார். அவன் குழந்தை பையன் தான் ஞான சம்பந்தர், 3 வயசு குழந்தை. அவருக்கு தந்தார் இல்லையா, அது போல இவர் முருகான்னு நினைச்சாராம் பாருங்க. சூரபத்மன் 16 அடி உள்ள சிங்காசனம் ஏறினா இவர் 18 அடியில வந்துதான். முருகான் ஒரு நிமிஷம் நினைச்ச உடனே அவ்வளோ ஹைட்டுல அவனை விட மேல டாப்பா அப்படி வந்து பெரிய அரிய சிம்மாசனம் வந்தது. அதுக்கு மேல வீரபாகுத்தவர் ஏறி அப்படி உட்கார்ந்தார். அங்க என்ன வெண்சாமரம் வீசுறார்களோ சேவர்களோ அப்படியே அத்தனை செட்டப்பும் அப்படியே இங்க அவனுக்கு இணையா அவனுக்கு மேலேயே ஏறி உட்கார்ந்து அப்படி உட்கார்றான். சூரபத்மன் பார்க்கறான் இதை. யாரோ ஒருத்தன் வந்தான், டக்குன்னு ஒரு ஏதோ பண்ணா இவ்வளோ பெரிய இது மேல என்னோட உயரத்துல உட்காந்துட்டானே அப்படின்னா சூரபத்மா பெரிய ஆளா அப்படின்னு நினைச்சிருவான்னு நம்ம நினைப்போம். ஆனா எங்க கதையில என்ன சொல்றாரு சூரபத்மா சொல்றாங்க, இந்த வித்தையெல்லாம் நீ காமிச்ச இப்போ ஒரு வித்தை, இந்த வித்தையெல்லாம் உரை செய்யின் நகர் மாதரும் செய்வர். டேய் எங்கூர் பொம்பளைங்க செய்யண்டா சொல்றான். உரை செய் இந்நகர் மாதரும் செய்வர். ஏன்? ஊன் உற்று பெறா கருவில் இருக்கும் குழவியும் செய்யும். வயிற்றுல இருக்கிற குழந்தை பண்ணுவான்டா இந்த வித்தையெல்லாம் சொல்றா சூரன். எவ்வளோ ஊன் உற்று பெறா கருவில் இருக்கும் குழவியும் செய்யும். ஏன்? கருத்தில் மலைகளும் செய்யும். இவன் கிரௌஞ்ச மலையை மனசுல வச்சுன்னு சொல்றான். மலை கூட பண்ணுண்டா அப்படின்றான். புத்தி இல்லாத மலையை செய்யும். இம்மாயம் அரிது என்றால் பேரை நீ உன் ஆடல் எல்லாம் அரிது அன்று. நீ என்னவோ நினைச்சுக்கலாம், நான் இந்த மாதிரி வர வச்சுட்டா நான் உன்னோட பெரிய ஆளுன்னு. டேய் இதெல்லாம் எங்க ஊர் குழந்தைங்க பண்ணிட்டு போயிடும்டா அப்படின்றான். அரிது அன்று என்னை என்னலை எதிர் உற இருந்தனை. இங்க சூரபத்மன் இருக்கிறான்னு நீ நினைக்கல, எதிரில் வந்து போட்டு உட்கார்ற, என்னடா நீ அப்படின்றான். என்னை என்னலை எதிர் உற இருந்தனை மின்னல் வாளனை எடுத்து கொய் உன் என வீசி. என்ன சொல்றான்? டக்குன்னு ஒரு மின்னல் போல வரும் வாளு, அதை எடுத்து ஒரு நொடி போதும், ஒரே ஒரு நொடி போதும், உன் தலையை அப்படி துண்டாக்கி விழ வைப்பேன். ஆனா ஏன் பொறுமையா இருக்கிறேன்னா நீ யாரு என்னன்னு கேட்கணும் உங்ககிட்ட, அதனால நான் இங்க பொறுமையா இருக்கிறேன்றான். முதல் மீட்டிங்கு தான். வீரபாகு தேவர் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. வந்த உடனே அவன் உயரத்துல இருக்கான், அதுக்கு நம்ம முருகருடைய தூதுவனா வந்துக்கிறோம், நம்ம கீழே நின்று பேசலாமா அப்படின்னு முருகான்னு நினைச்சாரு. அவனை விட 3 மடங்கு ஹைட்டா வந்து அரியாசனம் வருது, மேலே ஏறி உட்கார்ந்து பேசுறாரு. இவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள சூரன் ஆரம்பிச்சிட்டான். யாரா நீ, நான் பெரிய மாயையெல்லாம் காமிக்கிறேன், நாங்க மாயாவுடைய பசங்கடா சொல்றான். டேய் நாங்களே மாயையுடைய பசங்கடா, எங்க வீட்டு குழந்தைங்க பண்ணோம், பெண்கள் செய்வார்கள், உயிரற்ற மலைகள் பண்ணோம், இந்த மாதிரி பண்ணி உட்காண்டா நான் என்ன பெரிய இது, நீ பெரிய இதுன்னு நான் நினைச்சிருந்தோமா? ஏண்டா நான் இந்த நிமிஷம் வரலாம் சும்மா இருக்கிறேன்னா என்ன காரணம்னா, நீ யாரு, நீ எதுக்காக வந்துருன்ற நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் விட்டு வச்சுக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்றான். உரை செய்யின் நகர் மாதரும் செய்வார், ஊன் உற்று பெறா கருவில் இருக்கும் குழவியும் செய்யும், கருத்தில் மலைகளும் செய்யும், இம்மாயம் அரிது என்றால் பேரை நீ உன் ஆடல் எல்லாம் அரிது அன்று, என்னை என்னலை எதிர் உற இருந்தனை மின்னல் வாளன எடுத்து கொய் என வீசி சென்னி விட்டுடுவேன், நின் செயல் முற்றும் தெரிந்த அன்னது செய்வது என்று உளம் பிடித்தனன். நீ என்னத்துக்கு வந்திருக்கின்றதை தெரிஞ்சுக்கின்னு செய்யலான்னு நான் நினைச்சுங்கிறேன் அப்படின்றார். இப்போ சூரன் பேசி முடிச்சாச்சு. இப்போ வீரபாகு தேவர் பேசுகிறார்.
துண்ணு தானை கட்கு அரசாய் ஆறு முகத்தொல்லோம் பின்னர் வந்த உளார். சொல்றான், நான் யாருன்னு கேட்டையே, நான் யார் தெரியுமா? மிகப்பெரிய சிவபெருமானாகிய இறைவனுடைய மகனாக ஆறுமுகத்தொல்லோன் என் பின்னாடி வந்திருக்கிறார். லக்கத்து ஒன்பதாம் பெயரால், நீ யாருன்னு அவன் கேட்டான் இல்லையா, நீ யார் வந்திருக்கிறேன்னு கேட்டான். அதுக்கு சொல்றார், லக்கத்து ஒன்பதாம் பெயரால் நின்னு தானை கட்டு அரசாய் ஆறுமுகத்தொல்லோன் பின் வந்து உளார். 9 லட்சம் பேர், லட்சத்து ஒன்பதாம் பேர், 9 பேர் இவங்க, லட்சம் பேர், லட்சத்தி ஒன்பது பேரோடு என்னுடைய அண்ணனாக வந்திருக்கிறார் ஆறுமுகத்தொல்லோன். அவர்களிலே ஒருவன் நான்றான். வீரபாகு எப்படி சொல்லலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய தன்னடக்கத்தில் சொல்றாரு. நீ எவ்வளோ சாதனை பண்ணிட்டு வந்துறார், வரத்துக்குள்ள என்னென்ன பண்ணாரு, ஒரு செய்ததெல்லாம் பெரிய பெரிய நிலைகள்லாம் பண்ணிட்டு வந்தார். நம்ம பார்த்தோம் இதெல்லாம். அப்படி அவர் வந்து இதுதான் தன்னடக்கத்தை குறிக்கிறது. பெரியவங்களுடைய மனசுக்கு அதுதான். வந்து கேட்கிறாரு, நான் யார் தெரியுமா, நான் வீரபாகுன்னு வாயில வரல, சிவபெருமானுடைய குமாரனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என் பின்னாடி நிற்கிறார். லட்சத்தி ஒன்பதாம் பேர்களிலே நாங்க பின்னாடி நிற்க முருகன் முன்னின்று வந்திருக்கிறோம். ஆறுமுகத்தொல்லன் பின் வந்து உள்ளார். அன்னவருள் ஒருவன் யான். அந்த லட்சத்தி ஒன்பது பேர்ல ஒருத்தன் நான்றாருங்க. அந்த லட்சத்தி ஒன்பது பேருக்கு நான் தான்டா தலைவன் சொல்லல, இவர் தான் உண்மையிலே பெரிய தலைவர். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அந்த லட்சத்தி ஒன்பது பேர்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். நந்தி பாங்குன்றார். நான் நந்தி பரம்பரை, நான் யாருன்னு தெரியணும்ல, நான் நந்தி பாங்குன்னா நந்தி பரம்பரை, நான் நந்தி பாங்கு அமர்ந்தேன் ஒன்புலார் புகழ் வீரபாகு என்பது என் பெயர். என்ன சொல்றான், உன்ன மாதிரி கீழே ஆள் வச்சுன்னு உன் புகழை சொல்றதுக்கு இல்லை, என்னுடைய எதிரியே சொல்லுவான் நான் யாருன்னு. அப்படி என்னுடைய எதிரி எனக்கு வச்ச பேர் தான் வீரபாகுன்னு என்னை கூப்பிடுவார்கள். இப்படி சொல்றாரு பாருங்க தன்னுடைய அந்த கஜ புஜபலத்தை. உன்ன மாதிரி உனக்கு கீழே ஆள் வச்சுன்னு உன்னுடைய புகழை பாடுறதுக்கு இல்லை, என்னுடைய எதிரி சொல்வான் நான் யாருன்னு. அப்படி எதிரி என்ன சொன்னதுதான் வீரபாகுன்னு என்னை அழைப்பார்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார் இவர். அப்படியே சூரன் வந்து ஓஹோ அப்படின்னு பார்க்கறான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சந்திப்போம்.